ஆ சாப்பிடு.
அது சாப்பிடலன்னா ஆக்கி வாங்கடா.
நான் வந்துட்டேன்.
நல்லா குழம்பு.
நான் வந்தேன்.
ஆ
வீடு வந்தேன்.
வீட்டுக்கு
நீ ஏன் என் வீட்டுக்கு வந்த?
நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். ஆ அதை எடுக்க கூடாது அம்மா. அது
அவங்க அக்கா விடுவாங்க.
ஐயோ ஆயா வர்றாங்க, ஆயா வராங்க, ஆயா வராங்க.
இது தண்ணி வாங்கிட்டு வந்த தெரியும். நீ சமைச்சியா?
ஊட்டிக்கிறியா? அக்கா டா வாங்கிக்க, அக்கா டா வாங்கிக்க, அக்கா டா வாங்க.
நல்லாக்கா ஆயிட்ட சொல்லு நல்லாக்குன்னு.
கீரை வேணாம் ஒருத்தருக்கு. கீரை
வாவ் சொல்லு, வாவ் சொல்லு தம்பி, வாவ் சொல்லு,
நல்லாக்கா.
வாவ் சொல்லு, வாவ். ம் நல்லா இருக்கு. ஆ
சோறு என்ன போய் அக்காட்ட ஊட்டிக்க.
ஐயோ சோறு வேணும்.
வா இங்க வா.
இங்க வா, இங்க வாடி, அக்காட்ட ஊட்டிக்க ஓடியா. தட்டு எடுத்து தட்டு எடுக்க போறான்.
இங்க வா, இங்க வா.
என்னடி? ம் இங்க இங்க.
உட்காருங்க வா. அவன் தட்ட வரேன். ஆ தட்டு வேணாம், இங்க உட்காரு.
ஆ அவன் தட்டுல கொடு. த சரி அக்கா வைக்கிறா, அக்கா வைக்கிறா. சரி
அவன் சட்டை வரேன்.
ரொம்ப காலமா நான் வச்சுட்டேன்.
போதும் போதும்.
ஆ குழம்பு ஊத்தியாச்சு, உரைக்கும். இங்க வா, அம்மா ஊத்தி இருக்கு அதுல.
ஐயா
என்ன வேணும்? இது வேணுமா? அங்க அக்காட்ட இருக்கு பாரு குழம்பு. சட்டி அம்மா தெரியாது.
ஆனா ரொம்ப காரமா இருக்கும்.
குழம்பு கொஞ்சம் ஊத்துறா, கொஞ்சமா ஊத்துறா, அவன் உரைக்கும். ஆ அவ்வளோதான்.
ம் ஊத்தியாச்சு.
ஆ
உட்காந்து சாப்பிடு, உட்காந்து.
அவ்வளவுதான் போ.
சம்பளம் கால் போடு.
ஐயோ உரைக்குமா? வெறும் சோறா போடலாம்ல,
யாரு கேட்டா இப்ப குழம்பு வேணும்னு சண்டை நடக்குது, நீ வெறும் சோறு கேக்குற.
இவ்வளோண்டு ஊத்த வேண்டியதானே?
ம் அவ்வளவுதான்.
அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
தம்பி எப்படி இருக்கு தேஸ்வின்?
ஆயிட்டா சூப்பர் ஆயா.
வெந்நீர் கொடுங்க. டோஸ்டா இருக்கு சொல்ல ஆயிட்ட எப்படி சொல்ல சொல்லு?
அங்க அங்க சமைச்சவங்க கிட்ட சொல்லு.
டோஸ்டா இருக்கு, டோஸ்டா இருக்கு.
அவன் சித்தப்பாவா? சித்தானா?
எங்க இருக்கு சிக்கனு?
குடுமா குடுமா,
சிக்கன் குடுமா, சிக்கன் குடுமா,
என்னம்மா அது?
இது இல்லாத கொடுக்கணும்.
சிக்கனா?
எலும்பு இருக்க கூடாது.
என்ன என்ன கறிடா? என்ன கறியா?
ஏதாவது செய்ய போதுப்பா.
கோழி கறியா?
ஏது உங்க வீட்ல இருந்து அவங்க வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தாங்க.
அவன் போய் உதயந்திரா வந்தான்.
ஏ அவனுக்கு இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கு.
சோறு போட்டப்பா.
கொஞ்சோண்டு மட்டும் கொடுங்க.
சரி
அவனுக்கு பசி.
இலைய கொண்டு அங்க சோறு போட்டு போல வேணாமா?
எல்லாம் லிமிட்டா சாப்பிடுங்க.
அந்த புள்ளையும் கொஞ்சம் வேணுமா?
கொண்டுட்டு வாங்க.
எல்லாம் லிமிட் தான்.
தட்டு இல்ல. ஏன்
கால் பட்டுருச்சு.
சிக்கன்
ஏன் போய் சாப்பிட்ட? நான் அப்படி எட்டி பார்த்தேன்ல, அப்படி எட்டி பார்த்தேன். எட்டி பாக்குறேன்னு அப்படியே உள்ள
நான் தண்டு தண்டு தொட தண்டு தண்டு தொட நான் வாண்டு வருவோம்.
இது
என்ன தண்ணி குடி.
ம் சரி சாப்பிடு.
நான் தண்டு தண்டு தொடுமா தண்டு தொடு தண்டு தண்டு
என்னது தண்ணியா? தண்ணி கேக்குறான்.
எப்படி தண்ணி சார், தண்ணி கொண்டு உள்ள போ.
தண்ணி
சுட தண்ணி தானே நினைச்சு.
சுடு தண்ணி பின்னாடி கிடக்கும்,
சிக்கனா?
அதுல பிச்சு கொடு. அதுல கொஞ்சமா சிக்கன் போதுண்டி. அம்மா இப்பதாண்டி உனக்கு ஆஸ்பத்திரி போயிட்டு வந்திருக்கு.
இந்தா தேர்க்கு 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 தா தேர்க்கு பாரு. அது வேணாம்டா.
வேணாம்.
சரி போ. ஆ போட்ட மாதிரி தேர்க்கு.
பின்னாடி இருக்கு வெந்நீர். அப்பே அவளுக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு கொடுறா.
இதுலையா?
தட்டு இல்லடா, ஒரு நிமிஷம் இரு, தட்டு இல்லடா தம்பி, சின்ன தட்டு இருக்கு, அவளுக்கு கொஞ்சம் சாப்பாடு இருக்கு.
வீட்டுல தான் படுக்கல.
இதா ஒரு நிமிஷம் இருடா, வந்துட்டா அத்தா. என்ன வேணும்? ஏன் அஞ்சு போட்டு தட்டு எடுத்துட்டு வா. என்னடா ஏன்டா இரு.
நான் செய்யறேனா?